இன்னைக்கு ஆச்சி சமையலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது கூட சாப்பிட்றதுக்கு கொள்ளும் எள்ளும் வச்சு சூப்பரான ஒரு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் கொள்ளு, எள்ளு இதெல்லாம் சேர்த்துருக்கனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் அஞ்சு ஸ்பூன் போல் கொள்ளு சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுறணும். கொள்ளு நல்லா செவந்து வெடிச்சு வரணும். நல்லா அந்த மாதிரி வறுத்து விட்டாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து மூணு ஸ்பூன் போல் வெள்ளை எள்ளு சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். எள்ளும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து கடாயில் மூணு ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் போல் தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு கடைசியாக அந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். வதக்கி வச்சது, வறுத்து வச்சது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஜாரில் ஃபஸ்ட்டு கொள்ளு சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாகவே பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பவுட்ரு பண்ணி வச்சதில் நம்ம வதக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து துவையல் பதத்துக்கு அரைச்சிக்கலாம். கடைசி அதில் வறுத்து வச்ச எள்ளு சேர்த்து அரைச்சிட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கொள்ளு எள்ளும் சேர்த்து துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே ஒரே மாதிரி துவையல் செய்யாமல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியானதும் கூட. Thanks for வாட்சிங்.